சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன். சிங்கராச கம்படுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி போய் அடங்கும்.
காலுப்பட்ட பூமியெல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
எர்முடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்குடுக்கு அண்ணன் தம்பி. அடடட எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன். ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன். சிங்கராச கம்படுத்த சிங்கம் பூலி தான் ஒதுங்கும். காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும். ஏர்முடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடுக்கு அண்ணன் தம்பி. நாடக நாடகம் ஒன்னும் ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே. அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல என் மக அழுகிறாளே. ஏன் நாடகம் சேவை என்ன ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே. ஏ அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல என் மக எங்குறாளே. ஏன் நாடக நாடகம் ஒன்னும் மாசம் முப்பது இந்த மகன் ஓடுறானே. ஏ அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல என் மக அழுகிறாளே. அவன் யாரா அந்த சேனப்பரிச்சாலி? நான் கட்டி காத்த என் மொளாத்தூள் கம்பெனி இப்படி இப்போ ஓப்பன் ஆகி கிடக்கடா. கூட்டத்தையே காணாமடா. இதில் எத்தனை பேர் பைக்கை விட்டுட்டு போதையில் நடந்து போனானோ. போப்பா, நாளைக்கு பள்ளிக்கூடத்தில் லீவ் விடுறதுக்கு பிளான் பண்ணிட்டேன். அதனால தான்டா அவங்க முழிச்சிருக்காங்க. வணக்கம் போ.
வையூர் ஊர்காலத்தேவர் மகன் சின்னச்சாமி தேவர் தம்பி எம்கேஆர் அன்பாலயம் ஆதரவற்ற இல்லத்துக்காக ரூபாய் ஐநூற்றி ஒன்று. அன்பு அண்ணன் மருதமணி அவர்கள் டீ காபி சாப்பிட நூற்றி ஒன்று. நன்றி நன்றி.
ஒன்றும் இல்லடா
ஏன் அவன் வேற எதுவும் வீட்டுக்கு வாங்கினா பிடிச்சி இழுத்துருவீங்களா? எது வேணால் வாங்கிட்டு போ. உங்கள் அன்புக்கு நன்றி. போ. ஹெல்மெட்டை மண்டையில் மாட்டணும், மொழியில் மாட்டக்கூடாது. மண்டையில் மாட்டிட்டு வண்டி ஓட்டு பாய். சரி சரி, கவட்டுக்குள்ளே வச்சுக்க பாய். ஏன் ஹெல்மெட் எதுக்கலாங்கிறாங்களா? குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா பேரை சொன்னால் மண்டல நகருக்கு இங்கிட்டு வண்டியே ஓடாது. எங்கள் அப்பா பேரு நம்பிராஜன், குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர். எங்கள் அம்மா பேரு நங்கை மோகினி. ஏழு பிள்ளைய பத்துச்சு எங்கள் அம்மா. ஒவ்வொரு பிள்ளையும் ஊட்டி ஊட்டி வளர்த்துச்சு. எட்டாவது பிள்ளைக்கு எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை நோண்டினார். எங்கள் அம்மா சொன்னிச்சு, கர்ப்பப்பையில் இடம் இல்லை, செருப்பு அடிச்சு வெளியே ஓடான். எங்கள் அப்பா ஒரு கேர்ப்பையை தூக்கிட்டு வந்தார், கப்பு தண்ணி வாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆண்களுக்கு பூரா பொண்ணு கிடைக்கல. அதில் அந்த எம்கேஆர் மட்டும் என்ன விதி விலக்கா? எனக்கும் பொண்ணு கிடைக்கல. மிஸ்டர் உருளைக்கிழங்கு மூட, இங்கே வாப்பா
அண்ணே, வர முடியாம தானே உட்காந்துருக்கேன்.
வாப்பா, ரொம்ப பண்ணாத மயிர். எங்கடா வர்ற? இதில் வாடா, நகட்டிக்கிட்டு வா. இந்த நாய்க்குட்டியை தூக்கிட்டு வாடா. இது யாரு குட்டிடா? இது என்ன வகை நாயினே தெரியலையாடா. ரொம்ப சிறுசாரு. என்ன கோயிலை சுற்றி வர்றேன்? ஏன்னா இவனை மாதிரி கனத்தாளுகதே நமக்கு செட் ஆவேன். பொய் சொல்ல மாட்டேன், எங்கனையும் களை வாங்க மாட்டேன். கலாண்டாலும் எங்கனையும் ஓட முடியாது அவனால். சுற்றி சுற்றி ஓடி கலாங்க வீட்டிலேயே தண்ணி கேட்பேன். இலப்பா இருக்க தண்ணி ஒன்றும் தூக்கி போட்டு பொழந்துருவாங்க. என்னடா அந்த மேடையில் நகர்த்த முடியாமல் எத்த தண்ணிட்டு ஏய் மிதிச்சு போட்டு வந்துட்டாடா.
அது அங்கிட்டு ஓடிடுச்சு.
தம்பி, அண்ணனுக்கு ஒரு உதவி செய்வியாப்பா.
சொல்லுங்கண்ணே. அண்ணே, என்னண்ணே உதவி பண்ணணும்?
எனக்கு இன்னும் பொண்ணு கிடைக்கல.
என்னண்ணே சொல்ற?
காம் கர்த்தாக கப்ளிங்கில் ஏதுக
உனக்கு இந்த தலையெழுத்தா?
பொண்ணு கிடைக்கலப்பா.
மகராசிய மாதிரி இருக்க உனக்கு எவனே பொண்ணு கொடுக்கலன்னு சொன்னது?
ஐயோ, நீ ஃபீல் பண்ற
கவலைப்படாதானே, என் குடும்பத்தில் பொண்ணு இருக்கு, நான் உனக்கு பொண்ணு தரேன் மச்சான். என் தங்கச்சியை உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் மச்சான்.
பாப்பா. அகண்ட நெஞ்சு மசரு முண்டை.
உன் தங்கச்சியை எனக்கு மாவிளக்கு எடுக்க சொன்னீங்களே ஐயா மகராசா, உன் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கு மச்சான்?
என் தங்கச்சி அம்புட்டு அழகா இருக்குங்க.
இப்படி ரோட்டில் நிப்பாட்டினா போகிற வண்டிக்கார ஊரை நிப்பாட்டி பார்த்து ஆறுன்னு அடிப்பாங்களா?
அந்த காமாட்சி அம்மனை கும்பிடுற மாதிரி கையெடுத்து கும்பிடுவாங்க. என் தங்கச்சி பேரே காமாட்சிங்க.
காமாட்சியா அம்மா வட்டி பொம்பளைய ஊரா என் பொண்டாட்டியை பார்த்தா மெச்சு போகுங்களா இல்லை மெத்துல போய் படுக்குங்களாடா?
பெர பிரண்டையை கொண்டு வயிற்றுலேயே அடிச்சுக்கோங்க, அது மாதிரி அழகு நான் இல்லையேன்னு.
அழகு தேவதை மச்சான், இம்மிடியட்டாக கூட்டுவாங்க.
ஆமாங்க. இந்தா கூட்டு இந்தா கூட்டி வர மச்சான்.
வேட்டைக்கருப்பன் கோயிலே கால் தாலியை கட்டிட்டு வெளிநாடு போயிடுறேன். என்னடா உள்ள ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி அடிச்சிருக்காங்க. என் மனைவி வர போகிறா. இன்னையோட எனக்கு நல்ல எதிர்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமேலும் நான் நாடகத்துக்கு வர மாட்டேன். வீட்டிலேயே அவளை கட்டிக்கிட்டு மடியிலேயே தலை வச்சு படுப்பேன், பணியாரம் சுடுவேன்.
மச்சான்.
அழகு வட்டவில்லைன்னு சொன்னேன். ஏன்னா என் உடம்புக்கு அவன் அவன் தங்கச்சி ஓங்குதாங்கத்தான் இருக்கணும். என்ன பொம்பளை உரம் சிரிக்கிறாங்க?
இருமா.
மதுரை முத்து வந்துட்டாப்லையா?
இல்லை மச்சான், என் தங்கச்சி காமாட்சி வந்திருக்குங்க.
வந்துட்டாளா?
ஆ
என் வருங்கால என் பணங்கலங்கு புடுங்குற வந்துட்டாளா? என்ன உங்கள் தங்கச்சி பரதநாட்டிய கிளாஸ்லாம் போகுமா?
ஆமாம், சின்ன பிள்ளையிலேருந்து ஆடுது.
இந்த நெகை வெட்டாத விரலை எங்கனையே பார்த்துருக்கனே.
இருமா, இங்கே அமுக்காத மூடு வருது, ஒரு மாதிரி இருக்கு.
அப்போ நீங்கள் புலங்குங்க மச்சான், நான் போய் வளகாப்புக்கு சோறு வெட்டிட்டு வரேன்.
இல்லை மச்சான், சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் அப்படி தான் விளாண்டுக்கிட்டே இருப்போம்.
சின்ன பிள்ளைல விளையாண்டியா இல்லை சின்ன பிள்ளையோடய விளையாண்டியாடா?
இல்லை மச்சான். லா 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 லா.
செருப்பா சுடுதண்ணில் அலசிக்கிட்டு அடிச்சு போடுவேன்.
மச்சான்.
உங்கள் தங்கச்சியை ரெண்டு வார்த்தை பேச சொன்னாத்தே ரெண்டு பேரும் ஈமா அடங்கும்.
தங்கச்சி காமாட்சி மச்சானை கூப்பிடுறா.
அண்ணே
என்னைய கூப்பிட சொல்லலாமா?
கொஞ்சம் இருங்க, என்னமோ சாரப்பாம்பு கோலப்பொடியில் போன மாதிரி சத்தம் வருது.
மச்சானை கூப்பிடு
என்ன ஏங்க
மச்சான்.
குரல் ஒரு மாதிரி இடிக்குதே.
அத்தான்
என்னடா செய்தி வீடி குடிச்சவன் தொண்டை மாதிரி இருக்கு. பொம்பளை தானா கீரை முண்டை?
அது இல்லைங்க, பானையில் வச்சிருந்த மோரை எல்லாத்தையும் குடிச்சிருச்சுங்க.
பாடுவியா காமாட்சி? பாட்டு பாடுதாய்,
பாட்டு பாடவா?
பாடு.
கொட்டையும் பாக்கும்
கொஞ்சம் இருங்க, அலசிட்டு வரேன்.
நல்லா பாடுறா தங்கம் காமாட்சி. நல்லா ரொமான்ஸா பாடுமா,
காட்டு ராணி கொட்டையிலே கதை
செரு பிஞ்சுவோம் இப்போ பாருவேன். மெலோடியா பாட சொல்லுங்க.
மெலோடியா பாடுமா.
ராசாவே விரைக்குமா?
இன்னைக்கு இன்னும் மாத்திரை ஓடலையே. ஏலே என்ன வட வடந்தே வருது. சொன்னாலும் ஊரு சனம் சிரிச்சிடும்.
மச்சான் இதாங்க என் அழகு தேவதை காமாட்சிங்க. எங்க அம்மா தவமா தவம் இருந்து பெத்த புள்ள, பொம்பளை புள்ளையே இல்லைன்னு.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துருச்சா மச்சான்?
ஐயோ அது என் தங்கச்சி மச்சான்.
இல்லை ரைடு கீடு வரமாட்டாள் காவல்துறை.
மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, என் உயிராய் நீ இருக்கு.
பாடி இங்கே கொண்டு வாங்க, குழுவாட்டி தரேன்.
ஐயோ இது என் தங்கச்சி மச்சான், பிரேதம் இல்லைங்க.
நோ நோ, எங்க அண்ணன் கூப்பிட்டா ஐயோ
தங்கச்சி வெக்கப்படாதடா.
எடே உள்பாவடை என்னடா அப்படி துண்டை கட்டிட்டு வந்திருக்கியே? சோ கிரகம் பிடிச்சவளே. காமு முத அந்த சத்துருண்டைய மூடு தாய், பால்வாடி பிள்ளைய வந்துட போகுது. ஆனால் இது முகரைக்கு தங்க கலர் ஜாக்கெட்டு போட்டு விட்ட வர்றா. நீ தான்டா டிரைவர், உன்னை வச்சு தான்டா வண்டி ஓட்டணும். இது என்னடா குதிரையிலேருந்து வெட்டி கொண்டது மாதிரி.
ஐயோ பியூட்டி பார்லர் கூட்டி போனேன் நேத்து.
கூந்தல தொடாதீங்க, நான் கழுத மூத்திரமா தேய்ச்சி வச்சிருக்கேன்.
பொம்பளையாள் உரம் பாருங்க தாய், நல்லா சாணியில் போனால் அப்படி கிடக்கும். அது முகரைக்கு இது பேர் காமாட்சியா இருக்கட்டும். இது இல்லாமல் நாட்டில் திருறாங்க. ஏ ரொம்ப நடிக்காத, அரைஞ்சு விடு.
அண்ணே
காமாட்சி
தொடுறாங்க அண்ணே.
காமு I love யூடா.
இருமா இருமா இருமா.
நோ, கல்யாணம் எனக்கு இப்போதைக்கு வேண்டாம்.
ஏண்டா தங்கம்,
நான் படிப்பை முடிச்சுட்டு மேரேஜ் பண்ணிக்கிறேன்.
முத பள்ளிக்கூடம் திறக்கிறாங்கன்னு வாருங்கடா. என்ன படிக்கிறா அவங்க தங்கச்சி?
நான் எம்டிஎஸ் படிக்கிறேன்.
கொஞ்சம் இங்கே வாவேன். அது பசு முண்டை எம்டிஎஸ் பிஆர்சி கேபிஎஸ்ன்னுக்கிட்டு.
அண்ணனை இத்தனை பேத்துக்கு மத்தியில் அசிங்கப்படுத்திட்டியம்மா.
அண்ணே
நான் உனக்கு தெரியாம அண்ணன் வாக்கு கொடுத்துட்டேன், என் தங்கச்சி ஒத்துக்கும்னு.
வாக்கு கொடுத்துட்டேன் அண்ணே. வாக்கு கொடுத்துட்டா என்ன செய்யறது, ஏன் தலை எழுத்து. ஆனா கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சியே இல்லையா அண்ணே?
ஏண்டா தங்கம்?
ஏன் அழகுக்கு கருவாடு தூக்கம் இந்த பூனை ஆட்டமா இருக்க அவன் மூஞ்சி.
ஏ இருங்கடா இருங்கடா, இது நான் பேச வேண்டிய வசனம்டா.
தங்கச்சி
ஏய் நீங்கள் எதுக்குடா முந்திரி இங்கே வாங்கடா, இங்கே வாங்க போ.
இந்த வேட்டை கருப்பே அருமை.
ரெண்டு பேர்த்துக்கு மிளகாத்தூள்ல ஆளாத்தி எடுக்கிறேன். கொஞ்சம் வாத்தா.
ஏனே நாளைக்கு கல்யாணம் முடிஞ்சு ரோட்டில் போனா ஊர் ஆளுங்க என்னன்னே சொல்லுவாங்க, ஒன்னே தானே பேசுவாங்க, இப்படி அழகான கிளியை வளர்த்து இப்படி குரங்கு பைய கையில கொடுத்துட்டானே.
அது சேவிங் பண்ணலையா காமாட்சி? காமாட்சி என் தங்கம், என் பவுனு, நான் வளர்த்த என் முளப்பாரி.
தொடாம பேசுறேன். தொடாதீங்க
ஏய் சொடக்குன்னு கையை ஒடிச்சு மசுருமனே, ரொம்ப நடிக்கக்கூடாது. என்ன ஒரிஜினல் பொம்பளை மாதிரி நடிக்கிற? காசு வேணுமா நம்மடா?
தங்கச்சி அடக்கொடக்கமா.
அண்ணே.
ஏய் இருடா நொன்னே மயிறு. டேய்
அண்ணே
தங்கச்சி
இலை மடுவு முண்டை இருங்கடா.
மச்சான் என் தங்கச்சி பயப்படுங்க ரொம்ப.
ஏலே நானே கிணத்து வடியா வச்சேன், இருங்கடா.
அண்ணே
ஏய் அரை உர முண்டை.
தங்கச்சி காமாட்சி.
இதில் யாரு கிளி யாரு குரங்குத்தா? முகரைய பாரு. டேலே கல்யாணம் பண்ணி வைக்கிறியா? அரைய வாடா.
அண்ணே, நீ சொல்றேன்றக்காக உன் சொல்லு கட்டுப்பட்டு நான் கழுத்து கழுத்து நீட்டுறேன்னு.
தலை உணிஞ்சு நிற்கிறியா? கழுத்து நீட்டு காலையில் வெட்டிடுறேன்.
தங்கச்சி இந்த வேட்டை கருப்பி அருளால உனக்கு ஒரு நல்ல சம்பந்தம் கிடைச்சிருக்கு. நல்ல மாப்பிள்ளை, நல்ல குடும்பம்டா.
எனக்கு
என்னடா வந்தளந்து குடும்பம் அழுதுகிட்டே இருக்கியே, என்னடா
பாசங்க பாசம்.
என்ன செய்யறது, என் விதி என் தலையெழுத்து இப்படி வாழ்க்கை அமைச்சு கொடுத்துருக்கு. இருந்தாலும் உன் சொல்லு கட்டுப்பட்டு நான் வாங்க
அங்கேயே ட்ரில்லு போட வர்றியா?
தங்கச்சி அண்ணனுக்காக அந்த தியாகத்தை பண்ணதுனால உன் கால்.
அண்ணே. ஆ வேணாம் வேணாம் வேணாம், நீ தலை நீ தலை வணங்கக்கூடாது, எப்பயும் தலை நிமிர்ந்து நிக்கணும் அண்ணே.
பாவாடையை கழட்ட பார்க்குறேன் பாரு துண்டை.
ஐயோ அங்கே அமுக்காத மூடு வருது. அம்மா தங்கச்சி காமாட்சி, நம்ம பரம்பரை பரம்பரையா நம்ம அப்பா அம்மா தாத்தேன் பாட்டி எல்லாம் செஞ்சதை நீ ஒன்றும் செய்யணுமா?
ஆ ஆ ஆ ஆ என்னண்ணே செய்யணும்?
ஒன்றும் இல்லடா தங்கம், கல்யாணத்துக்கு முன்னாடி கட்டிக்க போற போறவர் மாப்பிள்ளை அவர் இருக்கார்ல, அவர் வாயோட வாய் வச்சு நீ முத்தம் கொடுக்கணும்டா தங்கம்.
வேட்டை கருப்பா, ஐயோ ஆண்டவா, அவன் வாயில என்னை முத்தம் கொடுக்க சொல்றியே, அதுக்கு நான் தொங்க நூறு மருந்து வாங்கி கொடுத்துரு, நான் கொடுத்துட்டு செத்து போயிடுறேனே.
காமாட்சி
அது ஒரு வாங்கிட்டு அதை போய் ஐயோ
இந்த தியாகத்தை பண்ணாதாம்மா மாப்பிள்ளை காலையில தாலி கட்ட முடியும்.
என் தலையெழுத்தா ஆண்டவா வேட்டை கருப்பா. அதுக்கு அம்மாஜி கூட என்னை கட்டி வச்சிடலாமே, ஆடு மேய்ச்சி கூட காப்பாத்துவாரு.
ஏம்மா அம்மாசி நல்லா இருக்கிறது பிடிக்கலையாம்மா?
ஏனே
முத்தம் கொடுக்கறத நான் யோசிக்கணும். இங்கே அவன் யார் உதட்டில் யார் முத்தம் கொடுக்கணும்?
நோ நோ
ஏ மயிறு மேனே நல்லா
மச்சான் உங்க உதட்டுல என் தங்கச்சி முத்தம் கொடுக்கணுங்க.
இருடா பிரயத்தனி போய் மேனே. அது உன் பல்ல பாரு, கட்டிங் பிளேடு மாதிரி இருக்கு. என் உதட்டில் நீ முத்தம் கொடுக்குறியா?
நோ
ஏ
தங்கச்சி சாமி குத்தமா இருப்புடா,
அண்ணே
என்னடா பொசுக்கு பொசுக்குன்னு விழுகிறேன்.
நீ முத்தம் கொடுக்கணும்டா தங்கச்சி.
சரி, உன் விருப்பத்துக்காக நான் முத்தம் கொடுக்குறேன் அண்ணே.
முத்தம் கொடுக்க முடிவு பண்ணிட்டீங்களா? மன சம்மதம் தானே?
சம்மதங்க.
என் உதட்டோட உதடு உன் தங்கச்சி முத்தம் கொடுக்க போகுது.
ஆமாங்க.
கொஞ்சம் இருங்க, நொண்டிச்சாமி பூஜாரியா மாறிக்கிறேன்.
பூசாரி ஆனா எப்படிங்க முத்தம் கொடுக்க முடியும்? துண்டை கழட்டுங்க தங்கச்சி, இன்னைக்கு விடக்கூடாதுமா.
இன்னைக்கு கொடுத்துருவோம்ண்ணே, இன்னைக்கு கொடுக்காம
ராணி
தங்கச்சி தங்கச்சி இங்க வா, இன்னைக்கு முத்தம் துண்டை கழட்டுறா அன்னைக்கு.
நீ கொடுத்துக்கண்ணே.
ஏலே ரெண்டு பேர்த்தும் சம்பளம் கிடையாது, வெளியே போங்கடா. அலே அடே கோதுமை தவிடு மயிறு போடா. எப்படிடா அதில் போக, இப்படி போடா. ராணி இங்க வந்து வாரு, திருக்க கருவாடு வாங்கியிருக்கேன்.
குழம்பு வைக்கலாமா?
இங்க வா.
என்னங்க?
அளவு வட்ட சிலையா இருக்க, இங்க வாடி.
யாருங்க அவ?
அதை சொல்கிறேன். நீ எனக்கு இளையதாரம். இளையதாரத்தை அம்மா வட்டி எங்கள் அக்கா தங்கச்சி ஊரா இளையவடியா இளையவடியான்னு சொல்லுவாங்க.
சரி.
நீ எனக்கு இளையவடியா, இதுதான் உங்கள் அக்கா பனைமர தேவடியா.
ஆ, அவ
பனைமரத்தகனே பார்த்துருக்கேன்.
யாரு நீனு?
யாரு டீயா? நாக்கு அடக்கி வச்சு பேச ஒட்டது பார்த்து புரியும்.
அறுத்து புரிய அறுத்து. என்கிட்ட அந்த சேட்டையெல்லாம் வச்சுக்க கூடாது.
நறுக்கி புரியும் நறுக்கி.
ஏய் மரியாதை போயிரு. என் புருஷன்ட்ட நீ தேவையில்லாத வேலை பார்த்து இருக்காத.
யாருக்கு யாரு புருஷன்?
என் புருஷன்டி வீர தேவை.
ஏன் புருஷன்?
என் புருஷன் தேவையில்லாம பேசிக்கிறேன்னு வச்சுக்க, ரவுண்டு போட்டு அறுத்து கிழிச்சு புரியும் கிழிச்சு.
சொந்தக்கார.
என்னைய போட்டு ஏன்டா இல்லைன்னு இருக்கிற அவதாரிப்பாளே, என்னைய போட்டு ஏன்டா இல்லைன்னு இருக்கிற? ஏன்ட்ட தானே வந்துருவேன் கடிக்கு மைனே, ஏன்ட்ட தானே வந்துருவேன். ஆனா உன்னை இதுல இதுல
ஏய் யாரா பத்தி இது?
என்ன வந்துட்டியா? என்கிட்ட வருவேன். ஏழே அவதாரிப்பாளே, அந்த குந்தாணி போக மாட்டேன்னா என்ன கடிக்கத்தான் வந்துருவேன். என்ன கடிக்கத்தானே வந்துருவேன்.
ஏய் அனாவசியமா பேசிக்கிட்டு இருந்த என் புருஷனை பத்தி பேசினா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
யாருக்கு புருஷன்?
ஆ நாக்க இழுத்து வச்சு வெட்டி போடுவேண்டி.
வந்துட்டானே,
ஐயோ காமாட்சி கோவப்படாதடா
கழுகுக்கு மூக்கு வருத்த மாதிரி என்கிட்ட தானே வந்துடுறியா? ஏன்னா குந்தாணி பழ, நான் அன்னைக்கே மாட்டேன்னு சொன்னேனடா, கேட்டியாடா?
தங்கச்சி காமாட்சி. ஓ
வாடியே என் காலளவுக்கு வரியாடி.
ஏய்
மச்சான், என் தங்கச்சிக்கு கொட்டை தெரியுதுங்க.
ஏழை என் குந்தாணி பழ, தங்கச்சியை பார்த்து என்னடா சொல்ற? ஏழை ஏழை, நீ ஒரு அவன் மாதிரி ஒரு அவசாரி பயல, தங்கச்சியை பார்த்து என்னடா சொல்ற?
ஏய் இந்தாடி வாய முறி முதல்ல.
நான் புடிச்சிட்டு திரும்பி
பொம்பளையா லட்சணமா இருந்துக்கடி. எதா புடிச்சு திருவ? என்னடி நினைச்சிருக்கோம் மனசுல?
அடியே
இங்க வா. நீ என்ன துணி கட்டிருக்க
ஏய்
தங்கச்சி?
ஏழை ஏழை கள்ளித்தேரு கண்ண மேலே எதோட தூக்கிட்டு பாக்குற? ஏழை உன் மானத்தை ஏடா கோழிக்கு முட்டையை பார்த்த மாதிரி எதோட தூக்கிட்டு பாக்குற? ஏழை கள்ளித்தேரு கண்ண மேலே
என்னங்க பண்றாவ?
ஆ ஈழத்தை சொல்ல போற ஈழத்தை
ஏங்க இங்க இருங்க. அவ்வளோ போய் கட்டி பிடிச்சி நிக்கிறீங்க.
நான் பெத்தேன் பிறந்தேன்.
காவலுக்கு போற மாதிரி இல்ல.
எந்த ஊர்ல பொண்டாட்டி புருஷனை பெத்தேன்?
காமாட்சி
ஏழை போட குந்தாணி போல.
காமாட்சி நோமாச்சி குளம் தள்ளிடு. அடே
அண்ணே உனக்காண்டி கரும்பு வாங்கிட்டு வந்திருக்கேம்மா.
ஏய் இந்தாடி, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. என் புருஷனை நான் போய் கூட்டிக்கிட்டு இங்க வாங்க.
ஏ வச்சுக்க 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 உன் புருஷனை நீ வச்சுக்க. நான் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும். ஏய் நீ என்ன தாண்டா பத்துக்குவ என்ன?
இங்க ஒரு வேட்டக்கரப்புக்கு முடி இறக்கிட்டாலே மொட்டாட்டி வாடி சந்தனம் தடவான்.
அழகி மதுரை மாவட்டம். எப்பா ஏப்பா உன் வாசம் மூடுப்பா, இங்கே திறந்துருக்கா.
எதை பார்க்கடா வந்தான்
அதே உன் வாசம் உன் வாசம் மூடு. அவன் பொழந்துக்கிட்டு படுத்துருவேன். ஆமாம், ரொம்ப வீரமாக நினச்சிக்க. ஆமாம், போய் அங்கே போய் காமிக்கிற இடத்துல காமி. கத்தி கட்டிங் பண்ணிட்டு போயிடுவேன், கட்டிங் பண்ணிட்டு போயிடுவேன். அழகி மதுரை மாவட்டமே பேரையூர் வட்டம் பூரா பேசுமுடா. கல்லுப்பட்டி அம்மாவத நாடகத்தில் அம்மாவட்டி அம்மாவத நாடகத்தில் ராதாகிருஷ்ணன் என்னாஞ்சான்னு கேட்டால் மதுரை புடுங்க நான் சொல்லட்டுமா?
தங்கச்சி?
அம்மா
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், தன்னை இழுத்து வளர்த்து எல்லாம் பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். நிலவ போலே வளவளங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது. நிலவ போலே வளவளங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது. வளவளங்குது கிருகிருங்குது வளவளங்குது கிரு. ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், என்னை இழுத்து வளர்த்து என்ன பாரு புரியும். அட ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது.
காமாட்சி
என்னங்க பொண்டாட்டிய கீழே போட்டீங்க? பொண்டாட்டிய மாதிரி இருக்கு.
அண்ணே அண்ணே முட்டை நெரிச்சு பார்த்துட்டேன்.
தங்கச்சி
மூணு மாதம் முழுகாம இருந்தேன்னா பூரா உடஞ்சி வச்சுட்டேன்.
இதுல புள்ள உண்டானுச்சா?
அரே இத்தனை பேரு தூக்கி போடுறியா? ஒரு சக்கலாத்தி அது கேட்கறாளா? ஏ இந்தா இந்தா இங்க பாரு தெரியும்.
அண்ணா இவங்க யாருங்கண்ணே?
அம்மா வணக்கம்மா.
நாத்தனா
மங்களகரமா அன்னைக்கு நினைச்சிருக்கணும்.
கலகலங்குது பல பழங்குது, அங்க தொங்குது இங்க தொங்குது இங்க இது.
அண்ணே இவங்க யாருன்னு அங்கே தொங்குது இங்கே தொங்குதுன்னு சொல்றாங்களே, எப்படி நாத்துனாவாகும்?
நாத்தனா
ஆ இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
என்னத்தை ஏத்துனாரு?
ஆ வெள்ளரிக்காய் ஏத்துனார். மூட்டை மூட்டையா வெளிநாட்டுக்கு ஏத்துனார்.
அப்படி அப்படி ஏத்துனா நாத்துனாவா?
ஆலோலா
ஆலோலம் சோ ஆலோலமே, ஆலோலம் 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 சோ ஆலோலமே, ஆலோலோ. லா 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 லா. சின்ன சின்ன இட்டுக்கலாம் சிங்கார சின்ன சின்ன ஆலோலம்.
என்னது இது குளிக்க போன மாதிரி?
தங்கச்சி ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று காவல் பண்ணும். சோ.